சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் அம்மன்பட்டி ஊராட்சி மன்றத்துக்கு உட்பட்ட மேல வெள்ளஞ்சிப்பட்டி கிராமத்தில் நான் இருக்கிறேன். இப்போது இந்த கிராமத்திற்கு சாலை வசதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனால் அதன் அருகிலே கட்டப்பட்ட கழிவுநீர் கால்வாய்கள் திறந்த நிலையில் கிடக்கிறது. ஓரிடத்தில் அல்ல, கிட்டத்தட்ட 7-8 இடத்தில் இது மாதிரியான சுமார் 3.5 அடி, 3 அடி ஆழமுள்ள இந்த கால்வாய்கள் திறந்த நிலையில் கிடக்கிறது. அருகில் 4, 5, 8 வயது குழந்தைகள் அருகிலே உட்கார்ந்து பாடம் படிக்கிறார்கள். பிள்ளைகள் அருகிலே சைக்கிள் ஓட்டி விளையாடுகிறார்கள். பெரியவர்கள் இருக்கிறார்கள். விலங்குகள் போகக்கூடிய நிலை இருக்கிறது. இது மூடப்படாமல் கிடக்கிற நிலையில் உயிராபத்தை ஏற்படுத்தலாம் என்று தோன்றுகிறது. எனவே இது மேலதிகாரிகளுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக இதை நான் படம் எடுக்கிறேன்.
நாங்கள் ரோடு போடும்போதே சொன்னோம், இந்த மாதிரி காவாயை திறந்து விட்டு போகாதே, உடனே மூடி போடுன்னு சொன்னோம். அவங்க மூடலை. பிள்ளை குட்டி தடுமாறி விழுந்து செத்து போனால் யாருக்கு பதில் சொல்கிறதுன்னே எங்களுக்கு புரியலை.
அதான் காவாயை வந்து மூடுனாத்தான் இந்த புள்ள குட்டிகள் வந்து விழுகாது. இந்த மாதிரி ஓப்பனில் இருந்தால் உயிர் சேதம் வரும்.
இந்த ரோடு ஓட்டாங்க காலவாசம் இது காவா மாதிரியே கட்டி கிடக்கு. எங்களுக்கு பிள்ளையெல்லாம் விழுகிற மாதிரி இருக்குது. தண்ணி மழை பெஞ்சா தண்ணி நிற்கிது. பிள்ளைகளுக்கு ஆபத்து. நாங்கள் இல்லாத வேலையில வேலைகளுக்கு போயிடுறோம். நீங்கள் இதை வந்து நல்லா பார்த்து செஞ்சுட்டு போங்க. எங்களுக்கு அதுதான் தெரியும். என்ன பண்ண சொல்கிறீங்க?
நிச்சயமாக இதோட மேலதிகாரிகளோட கவனத்துக்கு கொண்டு சென்றோம்னா நல்லது நடக்கும்.
நிச்சயமாக ஆமாம்,
உங்களுக்கு இது சம்மந்தமான விஷயத்தில் விடிவு பிறக்கும்னு நான் நம்புகிறேம்மா.
நல்லது நடத்தி விஷயத்தில் நம்புகிறேன்.